Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பச்சை பயிரை வச்சு போண்டா பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி நான் வந்து தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். இது வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி நேரம் நம்ம வந்து கண்டிப்பாக இது வந்து ஊற வைக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த அளவுக்கு பெருசு பெருசாக வரும். இப்போ வந்து 8 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நான் வந்து இதை அரைச்சிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு எல்லாத்தையும் தண்ணியை வடிய வச்சுட்டு ஜாரில் சேர்த்தாச்சு. காரத்துக்கு 3 மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி உப்பும் நான் போட்டுடுறேன். 1/4 ஸ்பூனுக்கு குறைவாகவே நான் வந்து உப்பு போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா அரைச்சிடலாம். நான் வந்து தண்ணி விடாமல் தான் அரைக்க போகிறேன். தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நான் வந்து நல்லா வடை மாவு பதத்துக்கு திக்காக நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அளவுக்கு தண்ணியே நான் விடலை, விடாமல் தான் நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்ச மாவை மிக்சிங் பவுலில் மாற்றியாச்சு. இது கூட வாசனைக்காக நாலே நாலு கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடுறேன். சின்ன துண்டு இஞ்சி அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துடலாம். இதுக்கு அடுத்ததாக 2 வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்துகிட்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடுறேன். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூட பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை இருக்குது, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா ஒன்று போல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா நமக்கு வெங்காயத்துலேயும் தண்ணி இருக்கிறதுனால நம்ம வந்து தண்ணி வந்து பார்த்துட்டு நம்ம சேர்த்தோன்னா தான் நமக்கு வந்து கரெக்டான ஒரு பதம் வரும். நான் இன்னைக்கு வந்து கிள்ளி கிள்ளி போட்டு போண்டா ஷேப்பில் நான் இன்னைக்கு வந்து பண்ண போகிறேன். அவ்வளோதான். மாவை வந்து இப்போ வந்து கடாய் வச்சாச்சு. வச்சுட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நான் சின்ன சின்ன போண்டாவாக கிள்ளி போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸில் இல்லாமல் கொஞ்சம் சின்ன பாலாக நான் வந்து சின்ன சின்ன போண்டாவாக நான் வந்து கிள்ளி போட்டுக்கிறேன். நமக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். நான் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு சின்ன சின்ன போண்டாவாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் பண்ணுறேன். இல்லைன்னா நமக்கு எண்ணெய் வந்து கையில் படும், அதோடைய ஆவி வந்து கையில் படும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. இதோட நான் வந்து இதை திருப்பி போட்டுடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ இதை வந்து எண்ணெயை வடிய வச்சுட்டு நான் வந்து சேர்த்த டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன் ஒரு பிளேட்டில். இப்போ இதை நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா வடியட்டும். அடுத்ததும் நம்ம சேர்த்துடலாம். சின்ன சின்ன பால்ஸ் தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். எங்கெங்கே கேப் இருக்கோ அங்கங்கே நான் வந்து போட்டு வச்சுக்கிறேன். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்துருச்சு. இதை திருப்பி போட்டுடலாம். இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். அதனால சின்ன சின்ன பால்ஸாக நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா செவந்து வந்துடும். உள்ளேயும் நல்லா வெந்துடும், வெளியிலையும் நல்லா கிறிஸ்பாக செவந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அப்போதான் நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து டிஷ்யூ பேப்பர் போட்ட பிளேட்டில் நான் வந்து எடுத்துடுறேன்.
அவ்வளோதாங்க, சுவையான பச்சை பயிறு போண்டா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.